நான் உதவி செய்யட்டுமா? உன் வாழ்க்கையை மாற்ற நான் உனக்கு ஒரு அவகாசம் தருகிறேன்.
இதோ பார், அவர்தான் இயேசு.
நீதிக்காக பசியோடு இருப்பீர்கள் என்றானால் என்னிடத்திலிருந்து நிறைவு பெறுவீர்கள். தேவனுக்கு நீங்கள் முதல் இடம் கொடுங்கள், உங்களுக்கு எல்லாவற்றையும் தருவார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே அன்பானவர்களே, அற்புதமான ஏப்ரல் மாதத்தின் செவ்வாய்க்கிழமை ஒன்பதாம் தேதி உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகின்றோம். பிரியமானவர்களே, இந்த நாள் ஒரு இனிய நாள். இது ஆண்டவர் நமக்காகவே படைத்த வெற்றியின் நாள். இந்த நல்ல நாளில் ஆண்டவர் இயேசு சுவாமி நம் ஒவ்வொருவரையும் அபாரமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எபேசியருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார். மீண்டும் ஒரு முறை நான் வாசிக்கின்றேன், கவனமாக கவனியுங்கள். அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஒரு காலகட்டத்தில் நாம் அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்து போய் கிடந்தோம். நம்பிக்கையே இல்லை, உயிரில்லை. ஆகவேதான் நம்பிக்கை இல்லை. என்ன ஆயிற்று? பாவத்தினால் ஏற்பட்ட, அக்கிரமத்தினால் ஏற்பட்ட மரணம், நிம்மதியற்ற ஒரு வாழ்வு, நம்பிக்கையே இல்லாத ஒரு சூழல். என்ன செய்ய போகிறோம், அடுத்து நடப்பது என்ன புரியாத ஒரு உணர்வு. மனதில் அமைதி இல்லை, நிம்மதி இல்லை, சுகம் இல்லை. ஏதோ ஒன்றை எங்கோ தொலைத்து விட்டது போல, இருட்டறையில் கண்ணை கட்டிக்கொண்டு தேடுவது போல எதையோ ஒன்றை தேடிக்கொண்டிருக்கிறோம். தேடி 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 ஒன்றையும் பெற்றுக்கொள்வது போல் இல்லை. காரணம், அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் ஏற்பட்ட மரணம். மனிதன் இன்றைக்கு எதையோ தேடுகிறான். இருட்டு அறையிலே கருப்பு துணியை கட்டிக்கொண்டு கருத்த பூனையை தேடுவது போல் தேடுகிறான். எதை கண்டுபிடிக்கப் போகிறானோ புரியவில்லை.
மனிதன் இன்றைக்கு எதை எதையெல்லாம் தேடி போகிறான். நிம்மதியை தேடி, கடவுளை தேடி, சமாதானம் தேடி, அமைதி தேடி, வாழ்வு தேடி. ஏன் மனிதனுக்கு இன்னமும் நிம்மதியும் சமாதானமும் கிடைக்கவில்லை என்றால் உயிர்ப்பிக்கப்படவில்லை. யார் தான் உயிர்ப்பிக்க முடியும்? எங்கே தான் உயிர்த்தெழுதல் இருக்கிறது? இந்த உயிர்த்தெழுதல் இருக்கிற இடம் எது? இதை நாம் வாசிக்கும் பொழுது பைபிள் சொல்லுகிறது, அப்படி அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாய் இருந்த உங்களை உயிர்ப்பித்தார். அவர் செய்தது உயிர்ப்பித்தார். ஆமென். ஆச்சரியம். ஆனால் அதுதான் அவர் செய்த காரியம். அவர் உயிரோடு எழுப்பினார் என்றால் என்ன? இனிமேலும் அக்கிரமம் இல்லை, இனிமேலும் பாவம் இல்லை, அவைகளில் எல்லாவற்றிலிருந்தும் விடுதலை கிடைத்து விட்டது. இப்பொழுது புதிய வாழ்வு, புதிய முகம், புதிய உணர்வு, புதிய சிந்தனை, வெற்றி எண்ணம், சந்தோஷம், சமாதானம், மகிழ்ச்சி, நிம்மதி, எதிர்காலத்தை பற்றிய ஒரு பரவசம். காரணம், பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போய்விட்டன, அனைத்தும் புதிதாகிவிட்டன. அன்பானவர்களே, இந்த நாள் ஒரு நல்ல நாள். ஆண்டவர் உங்களுக்காகவே படைத்த வெற்றியின் நாள். இந்த நல்ல நாளில் ஆண்டவர் ஒருமுறை கூட நம்மை உயிர்ப்பிப்பாராக. ஆமென்.
பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம்.